அகதா கிறிஸ்டியின் வெளிறிய குதிரை அத்தியாயம் 9. எப்படியாப்பட்ட விறுவிறுப்பான சங்கதிகள்லாம் நடக்குது இந்த கிராமத்தில் என்றாள் ஹெர்மியா. அப்போதுதான் நாங்கள் டின்னர் முடித்திருந்தோம். ஒரு குவளை கருப்பு காப்பி எங்கள் முன்னால் இருந்தது. நான் அவளை பார்த்தேன். அவள் சொன்ன வார்த்தைகள் கிடையாது நான் எதிர்பார்த்தவை. கடந்த கால் மணி நேரத்தை என் கதை முழுவதையும் அவளிடம் சொல்வதில் நான் செலவழித்திருக்கிறேன். புத்திசாலித்தனம் பிரதிபலிக்க ஈடுபாடாய் கேட்டு முடித்திருக்கிறாள் அவள். இந்நிலையில் அவள் காட்டும் விளைவுகள் நான் துளியும் எதிர்பார்க்காதவை. அவளுடைய குரலின் பாவம் சாதாரணமாய் இருந்தது. அது அதிர்ச்சி அடையவும் இல்லை, கலவரப்படவும் இல்லை. நகரத்தில் தான் பரபரப்பான சம்பவங்கள் நடக்குது, கிராமம் டல்லாக சோம்பேறித்தனமாக கிடக்கும்னு சொல்கிறவங்க என்ன பேசுகிறோன்னு தெரிஞ்சுதான் பேசுகிறாங்களா? தொடர்ந்து கொண்டிருந்தாள் அவள். இருளடைஞ்ச குடிசைக்குள்ள சூனியக்காரிகள், ஒதுக்குப்புறமான வீடுகளில் கண்கட்டு வித்தைகள் கொண்டாடப்படுது. மூட நம்பிக்கைகள்னு நாம் ஒதுக்கும் இதெல்லாம் கோலாகலமாக கிராமங்களில் இடம்பெற்றுக்கிட்டே இருக்குது. நடுவயசு கன்னிகள் ஆவி கூட்டங்களையும் தானாக எழுதும் நிகழ்வுகளையும் பண்ணி காட்டிக்கிட்டே இருக்காங்க. இதையெல்லாம் வரிசைப்படுத்தி ஒருத்தனால் அருமையான ஒரு தொடர் பண்ண முடியும். இதில் நீ ஏன் உன் கைவரிசையை காட்டக்கூடாது? நான் எத்தனை முக்கியமாக பேசிக்கிட்டு இருக்கேன்னு உனக்கு கொஞ்சம் கூட ஏறலைன்னு நினைக்கிறேன் ஹெர்மியா. எனக்கு விளங்குது மார்க். சொன்ன அத்தனையும் தாழ முடியாத அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங் தான். ஆரம்ப காலத்தில் நடந்தவைகளாக வரலாறு கூறும். ஆனால் இப்போ மறக்கப்பட்டிருக்கும் மர்மங்கள். எரிச்சலான நான் இதில் வரலாறு என்ன பதிஞ்சிருக்கு என்பதெல்லாம் எனக்கு தேவையில்லாதவை என்றேன். நிதர்சனமாக என்ன நடக்குது என்பதில் தான் என் இன்ட்ரெஸ்ட். ஒரு தாளில் எழுதப்பட்டிருக்கும் பெயர்களில் என் எண்ணம் குவிஞ்சிருக்கு. அதில் இருக்கும் சில பெயர்களுக்கு என்ன ஆகி இருக்குன்னு எனக்கு ஏற்கனவே தெரியும். மீதி இருக்கிறவங்களுக்கு என்ன நடக்கும் அல்லது நடந்திருக்கலாம்? மனசில் எழும் பீதிக்கு நீ அடிமையாயிட்ட மாதிரி உனக்கு தோணலை? நோ என்றேன் நான் பிடிவாதமாய். எனக்கு அப்படி தோணலை. எனக்கு என்னவோ இந்த கலைபரம் நிஜம்னே தோணுது. மேலும் இப்படி நினைப்பது நான் ஒருத்த மட்டும் கிடையாது. மத குருவின் மனைவி என் கருத்தை ஒத்துக்கிறாங்க. ஓ, அந்த பொம்பளை! கடுமையாக இருந்தது ஹெர்மியாவின் குரல். நீ சொல்கிற மாதிரி அந்த பொம்பளை எனும் கேலியோ விளையாட்டோ கிடையாது. அவங்க ஒரு அசாதாரண பெண்மணி. நடக்கும் அத்தனையும் நிதர்சனங்கள் ஹெர்மியா. ஹெர்மியா அவளுடைய தோள்களை குலுக்கி காட்டினாள். இருக்கலாம், ஆனால் இன்னமும் நீ அப்படி நினைக்கல. எனக்கு என்னவோ உன்னையும் மிஞ்சி உன் கற்பனை கட்டுக்கடங்காம ஆகிடுச்சோன்னு தோணுது மார்க். மாய மந்திரம்னு நீ அடிச்சுக்கும் இதெல்லாம் கட்டுக்கதைகளுக்கு உகந்தவை. என்னை பொறுத்த வரைக்கும் விளங்காத முட்டாள் விவாதங்கள். சொன்ன அத்தனையிலும் எந்த வஞ்சகமும் கிடையாது. ரியலி இருக்காது மார்க். எப்படி இருக்கும்? நான் சற்று நேரம் அமைதியானேன். என் எண்ணம் அலைபாய்ந்தது. ஒளியிலிருந்து இருளுக்கும் பின்பு மீண்டும் இருட்டுக்குமாய். வெளிறிய குதிரை எனும் விளங்கா இருட்டு. ஹெர்மியா விளக்கும் ஒளி. தினசரி நாம் பயன்படுத்தும் விளக்கினை போன்று ஒளி தந்தாள். ஆனால் அவ்வொளி வெறுமனே ஒரு செயற்கை பல்ப் தரும் ஒளி போலாகிவிட்டால்? இவ்வெண்ணம் எழுந்ததும் என் புத்தி மீண்டும் பின்வாங்கிக் கொண்டது. தீர்மானமாய், பிடிவாதமாய். இந்த சமாச்சாரத்தின் இருண்ட இடுக்கெல்லாம் புகுந்து பார்த்திட விரும்புகிறேன் ஹெர்மியா. என்ன நடந்துகிட்டு இருக்கு என்பதன் அடி ஆழம் வரை போயிட போறேன். ஒத்துக்கிறேன், நீ அப்படி பண்ணித்தான் ஆகணும். நிச்சயம் விறுவிறுப்பா இருக்கும். நல்ல பொழுது போக உதவும்படி அமையும். பொழுது போக பண்ணும் வேடிக்கை விளையாட்டு கிடையாது இது என்று கூர்மையாய் அடித்தேன் நான். தொடர்ந்தேன். உன்னால் எனக்கு உதவியா இருக்க முடியுமான்னு கேட்க நினைச்சிருந்தேன் ஹெர்மியா. உனக்கு உதவியா? எந்த வகையில? துப்பறிய எனக்கு உதவு. இதெல்லாம் என்னன்னு அடி ஆழம் வரை போ. ஆனா ஓ மார்க் டியர், நான் இப்போ பயங்கர பிஸியெல்லாம் இருக்கேன். பத்திரிகைக்கு அனுப்ப வேண்டிய ஒரு படைப்பு காத்திருக்கு. என் 2 மாணவர்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கேன். அவள் தன் வேலை பற்றிய பேச்சில் முழு ஈடுபாட்டுடன் ஆழ்ந்து பேசத் துவங்கிவிட நான் அதை கவனிப்பதை விட்டுவிட்டேன். பிறகு ஐசி என்றேன். ஹவுஸ்ஃபுல்லாக இருக்கே. சரியா சொல்லிட்டேன். என் வேண்டுகோளிலிருந்து முழுவதுமாய் விடுபட்டு விட்டவளானாள் அவள். என்னை பார்த்து புன்முறுவினாள். மீண்டும் ஒரு முறை அவளது இளக்காரமான அணுகுமுறையினால் அறையப்பட்டேன் நான். ஒரு சின்ன பையன் ஒப்பேராத பொம்மை ஒன்றினை பார்த்து கேட்கும்போது அவனது தாய் முகத்தில் விளையும் பரிகாசம் அது. அடித்து நொறுக்கும் நான் ஒன்றும் சின்ன பையன் கிடையாது. நான் ஒன்றும் தாய் ஒருத்தியை ஆதரவுக்கு தேடிக்கொண்டு நிற்கவில்லை. அதுவும் இப்போது நான் சொன்ன தாயைப் போல. என்னுடைய தாய் தயையின் பிறப்பிடம், ஈர்ப்பவள். அவள் பார்வைப்படும் எவரும் அவளுடைய மகன் உட்பட அவளை வைத்து காப்பாற்ற வேண்டும் என்றே நினைப்பர். கோபம் குறைந்தவனாய் டேபிளின் குறுக்கே பார்வையை போட்டு ஹெர்மியாவை பார்த்தேன். பெரும் அழகு, நல்ல முதிர்ச்சி, கிடைக்க அரிதான புத்திசாலித்தனம், ஏகமாய் கற்றவள். இருந்தும் இவளை ஒருத்தன் எப்படி வர்ணிக்கலாம்? ஓஎஸ், வெறும் கால்வாய் நீர், ஓட்டமின்றி. மறுநாள் காலை ஜிம் காரிகனை தொடர்பு கொள்ள நான் மேற்கொண்ட முயற்சி வெற்றியின்றி ஆனது. நான் 6லிருந்து 7க்குள் என் ஜாகையில்தான் இருப்பேன் என்றும் அவரால் என்னுடன் வர முடியுமானால் சிறு தேநீர் அளவலாவலுக்கு வரலாம் என்றும் சீட்டு ஒன்றினை எழுதி வைத்துவிட்டு வந்திருந்தேன். அவர் ஒரு பிஸி மனிதன், எனக்கு தெரியும். இத்தனை குறுகிய அவகாசம் தந்து கோரும்போது அவரால் ஈவினிங் வர முடியுமா என்பதில் எனக்கு சந்தேகமே இருந்தது. ஆனால் 7 அடிக்க 10 நிமிடங்கள் இருக்கும்போது அவர் வந்தார். அவருக்கு ஒரு கோப்பை விஸ்கியினை நான் எடுத்து வரும்போது என்னுடைய படங்கள் மற்றும் புத்தகங்களை அவர் மேய்ந்து கொண்டிருந்தார். அவற்றில் என்ன படித்தாரோ தெரியவில்லை. யாராலும் அதிகம் மதிக்கப்படாமல் வேலைப்பளு அதிகம் நெரிக்கும் ஒரு போலீஸ் சர்ஜனாக இருப்பதற்கு பதிலாக தான் ஒரு முகலாய பேரரசராக பிறந்திருக்க கூடாதா என்று இறுதியாக குறிப்பிட்டார். இப்படி சொன்னவர் ஒரு நாற்காலியில் தன்னை போட்டு கொள்ளும்போது, ஆனால் அவனுங்க எல்லாம் பொம்பளைங்க அலைக்கழிக்கப்பட்டு இருக்காங்க, அட்லீஸ்ட் அது எனக்கு இல்லை என்று ஆறுதலாய் சொன்னார். அப்போ உங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையா? அதான் பயமில்லாமல் இருக்கேன். உங்கள் அறையை நீங்கள் போட்டு வச்சிருக்கும் கடையை வச்சு நீங்களும் என் கட்சின்னு சொல்வேன். ஒரு மனைவி சொடுக்கு போடுவதற்கு முன்னாடி இத்தனை கலைபுரத்தையும் அழகுபடுத்திடுவா. நான் அவர் சற்று முன் வர்ணித்த அளவுக்கு பெண்களை பற்றி தாழ்வான அபிப்பிராயம் கொண்டவன் அல்ல என்றேன். அவருக்கு எதிராயிருந்த நாற்காலியில் எனக்கான கோப்பையோடு போய் அமர்ந்தேன். இத்தனை அவசரமா உங்களை நான் எதற்காக பார்க்க விரும்பினேன்? நீங்கள் குழம்பி இருக்கலாம். சொல்லப்போனா கடைசி தடவை நாம் சந்திச்சுக்கிட்ட போது எதை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோமோ அது சம்பந்தமாக சில சமாச்சாரங்கள் திளந்தொட்டிருக்கு. என்ன பேசிக்கிட்டு இருந்தோம்? Oh, of course, Father Carmen business. Yes. ஆனால் அதுக்கு முன்னாடி சொல்லுங்க, வெளிறிய குதிரை, இந்த இரண்டு வார்த்தைகள் உங்களுக்கு எதையாவது உணர்த்துதா? வெளிறிய குதிரை, வெளிறிய குதிரை. நோ, அப்படி ஏதும் தோணலை. ஏன்? ஏன்னா நீங்கள் என்கிட்ட அப்ப காட்டின பெயர் பட்டியலுக்கும் வெளிறிய குதிரைக்கும் தொடர்பு இருக்கலாம். நான் என் நண்பர்களோட ஒரு கிராமத்து பகுதிக்கு போயிருந்தேன். மச் டீப்பிங் அதன் பேர். அவங்க என்னை அங்கே ஒரு பெரிய பழைய பெப்புக்கு அல்லது ஒரு காலத்தில் பப்பா இருந்திருக்க வல்ல வெளிறிய குதிரை அப்படிங்கிற வீட்டுக்கு அழைச்சிட்டு போனாங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். மச் டீப்பிங், மச் டீப்பிங், இது ஃபோன் மவுத் பகுதிக்கு பக்கத்துலையா இருக்குது? ஃபோன் மவுத்திலிருந்து கிட்டத்தட்ட 15 மைல் வரும். அங்கே வெனபிள் அப்படிங்கிற ஒருத்தரை சந்திக்கும் வாய்ப்பு உனக்கு கிடைச்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். அஃப்கோர்ஸ் கிடைச்சிது. நீ சந்திச்சியா? காரிகன் ஏதோ ஒரு கிளர்ச்சியின் காரணமாக நிமிர்ந்து உட்கார்ந்தார். வித்தியாசமான பகுதிகளுக்கு போய் வரும் ட்ரிக் தெரிஞ்சு வச்சிருக்கும் கில்லாடி நீ. அவன் எப்படிப்பட்டவனா தெரிஞ்சான்? அவர் நிச்சயமா ஒரு குறிப்பிடப்பட வேண்டிய மனுஷர்தான். அவர் ஓகே, எந்த வகையில் குறிப்பிடும்படியா தெரிகிறார் அவர்? அடிப்படையில் அவருடைய குணாதிசயத்தால், போலியோவால் அவர் முழுக்கவும் ஊனமானவராக இருந்தபோதும் கூட. காரிகன் என்னை கரரா இடைமறித்தார். என்ன? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போலியோ போன்ற வாத நோய் அவரை தாக்கி இருக்கு. இடுப்புக்கு கீழ்ப்பகுதி முழுக்க அவருக்கு வாதம் கண்டிருக்கு. நம்ப முடியாத தினசில் தன்னைத்தானே அப்படியே இருக்கையில் புதைத்து கொண்டார் காரிகன். இது எல்லாத்தையும் இல்லை சுக்குநூறு ஆக்குது. அது மட்டும் உண்மையா இருந்துடக்கூடாதுன்னு நான் தவிச்சுக்கிட்டு இருக்கேன். எது மட்டும்? நீங்கள் என்ன பேசுறீங்கன்னு எனக்கு விளங்கலை. டிடெக்டிவ் இன்ஸ்பெக்டர் லெஜனை நீ பார்க்கணும் என்றார் அவர். நீ இப்போ தந்த தகவலால் அவர் கதிகலங்கி போயிடுவார். கவனி, கார்மென் கொல்லப்பட்ட பிறகு அன்னைக்கு ராத்திரி அவரை யாராவது சந்து பொந்தில் பார்த்திருந்தால் அது பற்றி தகவலை தருமாறு கோரியிருந்தார் இன்ஸ்பெக்டர்.
வழக்கமாக எதிர்பார்ப்பது போல வந்த பதில்கள் எல்லாமே பிரயோஜனம் இல்லாமத்தான் இருந்தன. ஆனால் ஓஸ்பான் அப்படின்னு ஒரு மெடிக்கல் கடைக்காரன், அந்த பகுதியில் அவனுக்கு ஒரு கடை இருக்கு. அவன் அந்த பக்கமாக கார்மேன் சம்பவ இரவன்று கடந்து போனதா தகவல் தந்திருக்கான். அவரை நெருக்கமாக பின்தொடர்ந்துக்கிட்டு ஒரு ஆள் போனதை கவனிச்சதாகவும் கூடவே அவன் சொல்லியிருக்கான். அஃப்கோர்ஸ் இதில் பாதகமாக எதையும் அவன் அப்போ நினைக்கல. இந்த நிலையில் 2-3 நாட்களுக்கு முன்னாடி ஓஸ்பான் கிட்ட இருந்து ஒரு கடிதம் லெஜனுக்கு வந்திருக்கு. இப்போ அவன் கடை கண்ணியை எல்லாம் வித்துட்டு தனியாக இருக்கான். அவன் ஏதோ ஒரு லோக்கல் நிகழ்ச்சிக்கு போயிருந்தானாம். நம்ம தேடல்ல இருக்கும் அந்த பின்தொடர்ந்த ஆளை அவன் அங்கே பார்த்ததா சொல்றான். அதே நிகழ்ச்சியில அந்த ஆள் சர்க்கரை நாற்காலியில வந்திருந்ததா கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கான். அவன் யாருன்னு ஓஸ்பான் அங்கேயே விசாரிச்சப்ப அவன் பேர் வெனபிள்னு சொல்லியிருக்கான். இப்போது அவர் என்னை கேள்விக்குறியாய் பார்த்தார். நான் ஒப்புதலாய் தலையசைத்தேன். கரெக்டு தான் என்றேன். அவன் வெனபிள். அவன் நிகழ்ச்சியில இருந்தான். ஆனா ஃபாதர் கார்மேனை பின்தொடர்ந்துகிட்டு மருந்து கடை இருக்கும் வாடிங்டன் சாலையில் அவன் நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது. உடல் ரீதியாக இது சாத்தியமே இல்லை. ஓஸ்பான் தப்பு பண்ணியிருக்கணும். ஆனால் ஓஸ்பான் அந்த ஆளை நுணுக்கமாக விவரிக்கிறார். உயரம் 6 அடியை ஒட்டி, துருத்தி கொண்டு முன்னால் விழும் மூக்கு, ஆப்பிள் போன்ற முகவாய். சரியா? எஸ். இதெல்லாம் அச்சா வெனபிளுக்கும் பொருந்தும்படி இருந்தாலும் கூட. புரியுது. தன்னை பற்றி தான் சொல்லிக் கொள்வது போல தான் பார்த்தவர்களை அடையாளம் சொல்வதில் ஓஸ்பான் ஒன்றும் அத்தனை திறமசாலியா இல்லாமல் இருக்கலாம். உருவ ஒற்றுமையின் காரணமாக அவன் தப்பா ஒரு முடிவுக்கு தள்ளப்பட்டிருக்கலாம். எஸ். ஆனால் நீ எவ்வளோ தூரம் உடனடியாக ஓடி வந்து அந்த சமாச்சாரத்தை என் மேலே போடுவது தான் என்னை குழப்புது. இதுக்கு நடுவில் வெளிறிய குதிரை, நோஞ்சான் கழுதையெல்லாம் வேற. என்னது அது வெளிறிய குதிரை? நான் முதல்ல அதை தெரிஞ்சுக்கிறேன். நீங்கள் அதை நம்ப மாட்டீங்க என்று அவரை நான் ஆரம்பத்திலேயே எச்சரித்து விட்டேன். நானே அதை இன்னும் முழுக்க நம்பின பாடு இல்லை. கமான், நம்புவது நம்பாதது அப்புறம் சொல்லு. தெரசா கிரேயுடனான என் உரையாடல்களை அப்படியே நான் சொன்னேன். அவருடைய விளைவுகள் துரிதமாய் இடம்பெற்றன. எத்தனை நம்ப முடியாத விஷயங்கள், அப்படித்தானே? இதில் என்ன சந்தேகம்? அப்படியே தான். உனக்கு என்ன ஆச்சு மார்க்? ஆவியுடன் தொடர்பு கொள்ளவல்ல மீடியா ஒருத்தி, ஒரு லோக்கல் சூனியக்காரி, நிச்சயம் சாகடிக்க வல்ல ஆயுதம் பொருந்திய கதிரை அனுப்ப வல்ல ஒரு நடுத்தர வயது கன்னி. இதெல்லாம் பைத்தியக்காரத்தனங்கள் மேன், முழு பைத்தியக்காரத்தனம். எஸ், இது பைத்தியக்காரத்தனம்தான் என்றேன் நான் கனமான அழுத்தமாய். ஓ, நான் சொல்வதை நீ இப்படி ஏற்றுக்கொள்வதை நிறுத்து மார்க். நீ ஆழ்ந்து ஒத்துக்கும் விதத்திலேயே இப்போ நீ சொன்ன விஷயத்துக்குள்ளே என்னவோ இருக்குன்னு என்னை நினைக்க வைக்கிற நீ. நீ இதில் என்னவோ இருக்குன்னு நிச்சயமாக நம்புற உண்டுதானே? இருக்கு. இதுக்கு முதல்ல நான் உங்களை ஒரு கேள்வி கேட்குறேன். ஒவ்வொருத்தருக்குள்ளும் ஆழ் மனசில் சாகணும்னு வேட்கை பற்றி இதில் ஏதாவது அறிவியல் ரீதியான நிரூபணம் இருக்கா? காரிகன் சில நொடிகள் தயங்கினார். பிறகு பேசினார். நான் மனநோய் மருத்துவன் கிடையாது. உனக்கும் எனக்கும் மட்டும் சொல்லிக்கிறேன். இந்த மனநோய் டாக்டருங்களில் பாதி பேர் அதிக பிரசங்கி.
தியரி தியரின்னு ஏட்டு சுரைக்காயை பிடிச்சிக்கிட்டே அலைவானுங்க. ரொம்ப ஆழத்துக்கு போய் பேசுவானுங்க. வெறும் காசுக்காக ஒரு கிழவியை போட்டு தள்ளிய ஒருத்தனை கைமேல் வச்சுக்கிட்டு அவன் ஏன் கொன்னான்னு விளக்க ஒரு மனநல மருத்துவரை கோர்ட்டுக்கு அழைச்சு சாட்சி சொல்ல வைப்பதை எங்கள் போலீஸ் என்றைக்குமே சகிச்சிக்காது. பக்கம் பக்கமாக பேசுவானுங்க பயலுங்க. இதை பார்த்தால் மனநோய் மருத்துவனுங்களுக்குத்தான் மனநோய் போல தெரியும். உங்களுடைய தியரி உத்தி ரொம்ப ஒசத்தி ஆ? அவர் முறைத்தார். ஆல்ரைட் ஆல்ரைட், நானும் தியரியை பற்றி பேசுகிறவன் தான், ஒத்துக்கிறேன். ஆனால் என்னுடைய தியரிக்கு பின்னாடி அழுத்தமான இயற்பியல் நிரூபணங்கள் இருக்குது. அது மட்டும் என்னன்னு என்னால் பிடிக்க முடிஞ்சிட்டா. ஆனால் நீ சொன்ன இந்த ஆழ் மனநிலை இத்தியாதி இத்தியாதி எல்லாம் ஊஃப், இதையெல்லாம் நீங்கள் அப்போ நம்பலை. அஃப்கோர்ஸ் நானும் நம்புகிறேன். ஆனால் இதையெல்லாம் இந்த பயலுங்க ஆழத்துக்கு எங்கேயோ போய் நின்றுக்கிட்டு விளங்கிக்க முடியாமல் பேசுவானுங்க. இதைத்தான் நான் சொல்ல வரேன். இப்போ நீ சொன்னியே, அடி மனத்தில் மரண ஆசைன்னு இருக்கலாம், நமக்குள்ள இந்த நாமறியா வெறி இருக்கலாம். ஆனால் இப்படி பிரமாதமாக போட்டு இஷ்டத்துக்கு டம்பம் அடிச்சுக்கிற அளவுக்கு இருக்குமா தெரியலப்பா. ஆனால் எப்படிப்பட்ட சங்கதி இருக்கு என்று நச்சரித்தேன் நான். எப்படின்னா அது குறித்து ஒரு மன இயல் புத்தகத்தை வாங்கி படித்து தெரிஞ்சுக்கோங்க. இதுபோல் படித்து தெரிஞ்சிக்க வேண்டிய அத்தனையையும் நான் படித்து தெரிஞ்சுக்கிட்டாச்சுன்னு சொல்கிறாங்க தெரசா. தெரசா கிரே என உருமினார் அவர். பாதி மறை கலன்று போயிருக்கும் ஒரு முதிர் கன்னிக்கு உளவியல் பற்றி என்ன தெரிஞ்சிருக்கும்? அவங்களுக்கு நிறைய தெரியுங்கிறாங்க அவங்க. நான் முன்னாடி சொன்னது மாதிரி டம்பம், நம்ப முடியாத விஷயங்கள் இதையே தான் என்று நான் அழுத்தமாய் தொடர்ந்து சொன்னேன். இதுவரைக்கும் நாம் அறிந்து வச்சிருக்கும் அறிதல்களுக்குள் அடங்காத எந்த ஒரு புது கண்டுபிடிப்பையும் மக்கள் முதல்ல இப்படித்தான் சொல்லியிருக்காங்க, நம்ப முடியாத விஷயம். ஆக மோதுறதுன்னே முடிவா இருக்க? Not at all, அப்படி நினச்சிடாதீங்க என்றேன் நான். இதுக்கு அறிவியல் ரீதியாக ஏதாவது நிரூபணம் இருக்கான்னு ஜஸ்ட் நான் தெரிஞ்சுக்க விரும்பினேன், that's all. மூச்சு காற்றை ஆங்காரமாய் வெளியிட்டார் காரிகன். கன்றாவி பேச்சு. கன்றாவியாவே இருந்துட்டு போகட்டும். நான் ஏதாவது மருத்துவ சாட்சி கிடைக்குமான்னு பார்த்தேன், வேற ஒன்றும் கிடையாது. நீ அடுத்து அந்த பொம்பளை ஒரு ராட்சசிம்ப. எதுக்காக அப்படி சொல்லணும்? இப்படி பேசப்படும் பொம்பளைங்க எதையும் விழுங்கி விடும் திறன் கொண்டிருப்பாங்களாம், அதனால. ச்ச, என்ன பேச்சு இது? சரி விடுங்க. அந்த பெயர் பட்டியலை வச்சுக்கிட்டு மேற்கொண்டு நீங்கள் எப்படி எந்த திசையில் போய்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு சொல்லக்கூடாதா? எனக்காக சிலர் கடுமையாக உழைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் மெச்சூராக நாளாகும். முகவரி இல்லாத பெயர்கள் அல்லது இயற்பெயர் அல்லாத அதே நபரின் இரண்டாவது பெயர்கள், இதையெல்லாம் வச்சுக்கிட்டு அடையாளம் காண்பதென்பது அத்தனை சுலபமா என்ன? இதை நாம் மாறுபட்ட கோணத்திலிருந்து அணுகுவோம். உங்ககிட்ட என்னால் ஒரு பந்தயம் வைக்க முடியும். ஒரு குறுகிய காலகட்டத்துக்குள்ள, ஒரு வருஷத்திலிருந்து 1.5 வருஷத்துக்குள்ளேன்னு வச்சுப்போமே, இதுக்குள்ள அந்த பட்டியலில் இருந்த ஒவ்வொரு பெயரும் ஒவ்வொரு மரணச் சான்றிதழில் இடம்பெற்றிருக்கு. நான் சரிதானே?
விசித்திரமாக என்னை பார்த்தார் அவர். நீ ரொம்ப சரி எஸ். அவங்க அத்தனை பேருக்கும் பொதுவாக இருக்கும் ஒரே விஷயம் அதுதான், மரணம். ஆனால் இந்த மாதிரி நமக்கு அர்த்தமாகும் இது அப்படியே உண்மையாக இருந்துவிட முடியாது மார்க். இங்கே பிரிட்டனில் ஒவ்வொரு நாளும் எத்தனையோ பேர் இறக்குறாங்க எனும் கணக்கு உன்கிட்ட இருக்கா? மேலும் இதில் பல பேர்கள் பொதுவான பேர்கள், உதவ இயலாதவை, சிக்கல் பா. டெலஃபான்டைன் என்றேன் நான். மேரி டெலஃபான்டைன்? இது அப்படியொன்றும் பொது பெயர் கிடையாது, ஒத்துக்கிறீங்களா? இவங்களோட இறுதி காரியங்கள் போன செவ்வாய் நடந்திருக்கு, செய்தி சேகரிச்சிருக்கேன். என் மீது ஒரு அவசர பார்வையை பதித்தார் டாக்டர். இதெப்படி உனக்கு தெரியும்? பேப்பரில் பார்த்துருக்கணும். அவங்களோட ஒரு ஃப்ரெண்டு மூலமாகவே நான் கேள்விப்பட்டேன். அவங்க மரணத்தில் விளங்காத ஒன்று கிடையாதுப்பா. என்னால் உறுதியாக இதை சொல்ல முடியும். சொல்லப்போனால் போலீஸ் துப்பறிஞ்சிக்கிட்டு இருக்கும் எந்த மரணத்திலையுமே கேள்விக்குரிய எந்த வில்லங்கங்களும் இல்லை. இதெல்லாம் ஏதாவது விபத்தாக நிகழ்ந்திருக்கலாம், சந்தேகப்படலாம். ஆனால் அத்தனை முழுசா நார்மல் மரணங்கள், நிமோனியா, மூளை ஸ்தம்பித்து, மூளையில் புற்று வாதம், இதில் எதுவும் துளி சந்தேகத்துக்கும் கூட வழி தரல. நான் ஒப்புதலாய் தலையசைத்தேன். விபத்து நடக்கலை என்றேன். நான் விஷம் வச்சும் நடக்கலை. வெறும் சுகவீனம் மரணம் வரைக்கும் கொண்டு போயிருக்கு. ஒவ்வொருத்தர் கேஸிலும் ஜஸ்ட் இப்படித்தான் நடக்கும்னு தெரசா அறுதிட்டு சொல்வது போலவே. அப்போ என்ன சொல்ல வர? அந்த பொம்பளைக்கு அறிமுகமே இல்லாமல் பல மைல் தூரம் தள்ளி இருக்கும் ஒருத்தருக்கு நிமோனியா வர வச்சு கொன்னுட முடியும்னு சொல்ல வர? நான் அப்படி எதையும் சொல்ல வரல. அவங்க சொல்கிறாங்க இது அற்புதமான கற்பனை நினைச்சு. இதெல்லாம் சாத்தியமே கிடையாதுன்னு நினைக்கவே நானும் விரும்புகிறேன். ஆனால் இந்த முழு கேஸிலும் சில விறுவிறுப்பான அம்சங்கள் இருக்கே. வெளிறிய குதிரை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. தேவையற்ற ஒருத்தனை முழுக்கவும் அகற்றிவிடும் கோணத்தில். பிறகு பார்த்தால் வெளிறிய குதிரை அப்படின்னு ஓரிடம் இருக்கு. அங்கே ஒரு பொம்பளை வேண்டாத ஒருத்தனை இல்லாமல் பண்ணிட முடியும்னு காலரை தூக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டும் இருக்கா. இதுக்கு பக்கத்திலேயே ஒருத்தனை வச்சுக்கிட்டு இருக்கான். அவனைத்தான் பெரும் துரோகம் ஒன்றினை பற்றி சொல்லிவிட மரணப்படுக்கையிலிருந்து ஒரு பெண்மணி அழைத்ததால் அவளை பார்க்க போன ஃபாதர் கார்மேனை சம்பவ இரவன்று பின் தொடர்ந்துக்கிட்டு போன மனுஷன் அப்படின்னு அடையாளம் காணப்பட்டிருக்கு. இதெல்லாம் எதிர்பாரமாக பொருந்தி நிற்கிது, உங்களுக்கு தெரியல? அந்த ஆள் வெனப்பில்லாக இருக்க முடியாது. நீ சொன்னதன்படி அவன் பல வருடங்களை வாதம் கண்டிருக்கான். மருத்துவ ரீதியாக அந்த வாதம் ஒரு போலியாக இருக்கும் வாய்ப்புகள் கிடையாதா? கிடையவே கிடையாது. எலும்புகள் சத்தற்று சூம்பி போய் இருக்கும். நான் ஒப்புதலாய் தலையசைத்து விட்டு பெருமூச்செறிந்தேன். சிக்கலே தான் என்றேன். ஒருவேளை மனிதர்களை அகற்றுதல் அப்படின்னு ஏதாவது ஒரு நிறுவனம் இயங்கிக்கிட்டு இருந்தால் அதை வழிநடத்தும் மூளையாகத்தான் என்னால் வெனபில்லை பார்க்க முடியுது. அவர் வாங்கி வீட்டில் வச்சிருப்பதை காட்டினா அத்தனை சமாச்சாரங்களும் மிக மிக அதிகமான பண முதலீட்டை காட்டுது. எங்கிருந்து அந்த அத்தனை பணமும் அவருக்கு வந்தது? சற்று தாமதித்தேன். பிறகு கேட்டேன். அவங்கவங்க படுக்கையில் எந்த விதமான சந்தேகங்களும் இடம் தராமல் மரணம் அடைஞ்சிருக்கும் இந்த இத்தனை பேரின் இறப்புகளால் பலனடையும் யாராவது உண்டா?
கொஞ்சமாகவோ இல்லை அதிகமாகவோ மரணத்தால் யாராவது லாபம் அடையத்தான் செய்வாங்க. சந்தேகப்படும்படியான ஏதாவது சூழல் தட்டுப்படலேன்னு இதை கேட்குறியா? தெரியல. லேடி ஹெஸ்கத் டூபாய்ஸ் 50,000 பவுண்டை மொத்தமாக விட்டுருக்காங்க. இது உனக்கே தெரியும். அவங்க சகோதரர் அல்லது சகோதரியின் பொண்ணு ஒருத்தியும் பையன் ஒருத்தனும் இதனால் பயனடைகிறாங்க. பையன் கனடாவில் வசிக்கிறான். பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. வட இங்கிலாந்தில் இருக்கா. ரெண்டு பேருக்கும் பணம் போகுது. தோமாசீனா டக்கர்டானுக்கு அவ தந்தை வழியில் ரொம்ப நிறைய செல்வம் இருக்கு. 21 வயதுக்கு அவ திருமணமாகாம தவறிட்டான்னா அந்த அத்தனை சொத்தும் அவளுடைய வளர்ப்பு தாயாருக்கு போகுது. இந்த வளர்ப்பு தாயார் குற்றங்குறை இல்லாத பொம்பளையா தெரிகிறா. அப்புறம் நீ சொல்லும் மிஸ்ஸஸ் டெலாஃபான்டைன் இருக்கா. கசினுக்கு விடப்பட்டுள்ள தொகை. ஓஎஸ். யார் அந்த சகோதர முதிரை? பொண்ணு கென்யாவில் இருக்கா புருஷனோட. எல்லாம் இங்கே இருக்காம எங்கேயோ இருந்திருக்காங்க என்று குறிப்பு தந்தேன் நான். காரிகன் என் மீது எரிச்சலான பார்வையை வீசினார், பேசினார். கையில் இருக்கும் 3 சாண்ட் ஃபார்களில் ஒருத்தன் அவனை விடவும் ரொம்ப இளைய மனைவியை விட்டுட்டு ஓடி போயிருக்கான். அவளும் சீக்கிரத்திலேயே இன்னொரு கல்யாணம் கட்டியிருக்கா. இன்னொரு பையன், அவன் பேர் சிட்னி ஹெர்மண்ட் ஒர்த். இவன் பிளாக்மெயில் பண்ணி பண்ணியே சொத்து அத்தனையும் சேர்த்திருக்கணும்னு சந்தேகப்படுது போலீஸ். உயர் மட்டத்தில் இருக்கும் பல பேர் இவனுடைய மரணத்தால் நிம்மதி பெருமூச்சு விட்டிருக்கணும். மொத்தத்தில் இந்த அனைத்து மரணங்களும் வசதியாக இடம்பெற்ற மரணங்கள் அப்படின்னு சொல்ல வரீங்க. இருக்கட்டும், காரிகன் பற்றி? காரிகன் முறைத்தார். காரிகன் ஒரு பொது பெயர்ப்பா. அதே பேரில் நிறைய காரிகன்கள் செத்துருக்காங்க. ஏகமாக பலனடைஞ்ச மாதிரி என்னோட தகவல்களுக்கு உட்பட்டு எவனும் தெரியல. அப்படின்னா ஒன்று மட்டும் விளங்குது. நீங்கள் தான் அந்த அடுத்த பசையுள்ள காரிகன். பத்திரமா இருங்க. அது எனக்கு தெரியும். எனக்கு அல்சரையோ அல்லது விஷ காய்ச்சலையோ உண்டு பண்ணி உன்னோட டியர் சூனியக்காரி கொன்னுடுவான்னு நினைக்காத. என்னை போன்ற இரும்பு டாக்டர்கிட்ட நடக்காது. ச்ச, கவனிங்க ஜிம். தொடர்பே வச்சிக்காம உள ரீதியாக கொல்ல முடியும்னு தெரசா சொல்லும் இதை நான் ஆராய்ந்தே தீரணும். நீங்கள் உதவுவீங்களா? நோ, நான் மாட்டேன். உன்னை போன்ற நல்லா படித்து தெளிந்துள்ள ஒருத்தன் இப்படிப்பட்ட வெறும் கட்டுக்கதை ஒன்றுக்குள்ளே போய் விழுந்துட்டியேன்னு என்னால் நம்பவே முடியல மார்க். நான் பெருமூச்சு விட்டேன். வேற மாதிரி விமர்சனம் பண்ணக்கூடாதா? இதையே கேட்டு கேட்டு காது புளிச்சு போச்சுப்பா. உடும்பு பிடி பிடிவாதக்காரன் இது பிடிக்குதா? ரொம்ப என்று நான் சிந்தனையாய் சொன்னேன். இந்த விஷயத்தில் யாராவது ஒருத்தர் இப்படி இருந்துதான் ஆக வேண்டியிருக்கு. அத்தியாயம் 9 முடிந்தது.